வாழ்க வளமுடன். Astro News நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இன்றைய பதிவில் மீன ராசியில் பிறந்த நண்பர்களே, பாசமாக இருந்ததால் பணத்தை இழந்தீர்கள், விட்டு கொடுத்ததால் வாழ்க்கையை இழந்தீர்கள். என்னதான் உறவுகளுக்கு நீங்கள் ஓடிப்போடி உதவி பண்ணாலும் நீங்கள் இப்போது தனிமரமாக விரக்தியில் தான் இருப்பீர்கள். காரணம், ஜென்மத்தில் இருக்கக்கூடிய ராகு, ஏழில் இருக்கக்கூடிய கேது. எந்த ஒரு உதவியும் எதிர்பார்த்தால் உங்களுக்கு கிடைப்பது ஏமாற்றம்தான். சரி, இப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்தில் உங்களுடைய ராசிநாதன் குருவான் வக்ரமாக இருக்க போகிறார். கிடைக்காத உரிமைகளை நீங்கள் மீட்டெடுக்க போகிறீர்கள். உங்களுக்கு வராத பங்கு ஷேரை வசூல் பண்ண போகிறீங்க. நீங்க உங்களுடைய இயல்பான குணநலன்களிலிருந்து மாறுபட போகிறீங்க. கண்டிப்பா சிங்கம் போல் எழுந்து உங்களுடைய நடை இருக்க போகிறது. சிங்க கர்ஜனை செய்து கொண்டு உங்களுடைய வாழ்க்கையில பல காரியத்தை நீங்க எடுத்து முடிக்க போறீங்க. அப்படிப்பட்ட நிலைப்பாடு குரு பகவானுடைய வக்ரத்தால் ஏற்பட போகிறது. அதை பற்றி இன்றைய பதிவில் பார்க்க போறோம். பதிவு ஃபுல்லாக பாருங்க. நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட தர பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. மீன ராசியில் பிறந்த நண்பர்களே, மீன ராசிக்கு அதிபதியான இருக்கக்கூடியவரே குரு பகவான் தான். அந்த குரு பகவான் மூன்றாம் இட ரிஷபத்தில் இருக்கிறார். அக்டோபர் ஒன்பதாம் தேதி வக்ரம் அடைகிறார். ஸோ வக்ரம் அடையக்கூடிய குரு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பிப்ரவரி மாதம் வரை வக்ரத்தில் தான் இருப்பார். வக்ரம்னா ஒரு கிரகம் பின்னோக்கி நகர்ந்து போகும், தன்னுடைய இயல்பான குணநலன்களிலிருந்து மாறுபடும். இவர் நட்சத்திரம் மட்டும்தான் மாறுறார், ராசி மாறல, ரிஷபராசிக்குள்ளேயே தான் இருக்கிறார். ஸோ மூன்றாம் வீட்டில் முழுமையான குரு வக்ரம் ஏற்படுகிறது. தைரிய வீரிய விஜயஸ்தானம். ஸோ மூன்றாம் வீடுங்கிறது விஜயத்தையும் ஜெயத்தையும் வெற்றியும் கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்தானம், தைரியத்தை கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். ஸோ குரு எப்பவுமே சுபக்காரகன், அமைதி சாந்தம் அப்படின்பட்ட ஒரு கிரகம். அதனால தான் மீனராசிக்காரங்க உங்களுக்கும் அந்த கேரக்டர் இருக்கும், குணம் இருக்கும். ஜென்மத்தில் ராகுபகவான் வேற இருந்து பல விதத்தில் அலைச்சல்களையும் உறவுகளுக்காக ஓடக்கூடிய ஒரு சூழ்நிலையும் உங்களுக்கு உருவாக்கி கொடுத்துக்கிட்டு இருந்தார். இப்போ குருவனுடைய வக்ரத்தால் அதிரடி திருப்பங்கள் உங்களுக்கு ஏற்படுகிறது. செய்த வேலைக்குண்டான கூலி கிடைக்காமல் போச்சா அதை வசூல் பண்ணுவீங்க. கொடுத்த பணம் திரும்ப வரலையா கராரா பேசி வசூல் பண்ணுவீங்க. உங்களுக்கு கிடைக்க வேண்டிய சொத்துக்கள் பங்குகள் ஷேரை கேட்டு வாங்குவீங்க, சண்டை போட்டு வாங்குவீங்க. அப்படிப்பட்ட சூழல் உங்களுக்கு உருவாகி கொண்டிருக்கிறது. மேலும் திறமைக்கேற்ற வாய்ப்பு எங்கே நிராகரிக்கப்பட்டதோ அதே இடத்துல நின்று நீங்கள் ஜெயிச்சு காமிப்பீங்க. பல வருஷமா ஒரு கம்பெனியில் வேலை பார்த்துட்டு இருக்கீங்க, உங்களுக்கு கிடைக்காத ஒரு ப்ரொமோஷன் கிடைப்பதற்கு இப்போ என்ன செய்யணுமோ அதில் இறங்குவீங்க. பதவி வாய்ப்புகள் கிடைக்கும். அதே போல வேலையை அலைந்து தேடிக்கொண்டிருந்தவர்களுக்கு வேலை வாய்ப்பு நிச்சயமான முறையில் உங்களுக்கு வந்து சேரும். மேலும் ஜென்மத்தில் ராகு ஏழுல கேது. இந்த ஒரு நிலைப்பாடுகளில் பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல உறவுகள் ரீதியாக ஏமாற்றத்தை சந்தித்த உங்களுக்கு அந்த உறவுகளை எதிர்த்து நின்று அந்த பணத்தை வசூல் பண்ணுவீங்க. அதுல இருந்து மாற்றுக்கிறது. உங்களை விட்டு பிரிந்த உறவுகளை இனி தேடாதீர்கள். ஸோ அப்படிப்பட்ட சூழல் தான் உங்களுக்கு உருவாகி இருக்குது. மீண்டும் தேடி போனாலும் ஏமாற்றமே உங்களுக்கு மிஞ்சும். ஆனால் உங்களுக்கு வேறு விதத்தில் ஒரு நன்மையும் புதிய வாழ்க்கையும் புதிய வழியையும் இந்த குருவான் கொடுக்கிறார். அதனால காத்து கொண்டிருங்கள். கண்டிப்பா அந்த காலம் உங்களுக்கு பிறந்து விட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். மேலும் இந்த குருவான் டிரான்ஸ்போர்ட், போக்குவரத்து துறை, தகவல் தொடர்பு துறை மூலமாக நல்ல ஒரு செய்தியை, நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறாரு. ஆசிரியர் துறை மற்றும் ஆன்மீகம், வெளிநாடு இந்த மூன்று விஷயத்திலையும் காலடி எடுத்து வைத்தால் நிச்சயம் காசு பணம் ஏராளம் உங்களால் பார்க்க முடியும். மேலும் பிள்ளைகள் வழியில நன்மை உங்களுக்கு நிச்சயம் நடக்கும். திருமண விஷயத்தில் திருப்பங்கள் உண்டு. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு அந்த குழந்தை பாக்கியம் கிடைக்கும். மேலும் ஜென்மத்தில் இருக்கக்கூடிய ராகு பணம் சம்பாதிக்கக்கூடிய பல வழிகளை உங்களுக்கு கண்முன் காட்டுவார். பயன்படுத்திக்கங்க, விட்டுறாதீங்க. மேலும் தேவையில்லாத பயணம், அலைச்சல்கள் இருந்தது இதுவரை. ஆனால் இனி உங்களுக்காக நீங்கள் பயணப்பட போகிறீர்கள். அதனால பயணம் உங்களுக்கானதாக இருக்க போகிறது. ஸோ இந்த ஒரு நேரத்தில் தோய்வடைந்து விடாதீர்கள். தடுப்பதற்குண்டான சனிவானும் வக்ரமாக இருக்கிறார். அதனால் கண்டிப்பாக ஏழரை சனியிலிருந்து ஒரு விடுதலை, விமோச்சனம், நிம்மதி உண்டு. விரயம் இல்லாமல் சில காலங்கள் இருக்க முடியும். இந்த காலத்தில் வரவு ஏராளமான முறையில் உண்டு. வீடு மாற்றம், இடமாற்றத்தை தாராளமாக நீங்கள் செய்து கொள்ளலாம், பயப்படாமல் இருக்கலாம். மேலும் ஜென்மத்தில் ராகு பகவான் உங்களுக்கு சில உடல் சம்பந்தமான பிரச்சனை ஏற்படுத்தி கொடுப்பாரு. அதனால கால்களை கவனமாக பார்த்துக்கிறது நல்லது. ஸோ பயணத்தின் பொழுது கால்களுடைய கவனம், எச்சரிக்கை அதிகம் தேவை. மேலும் தவறான நபர்களுடைய பழக்க வழக்கம் தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு கேர்ஃபுல். ஸோ இதை மட்டும் பண்ணிக்கோங்க. மேலும் மூன்றில் இருக்கக்கூடிய குருவானுடைய வக்ரத்தின் மூலமாக கண்டிப்பாக அடிக்கடி, அதாவது வியாழக்கிழமை தோறும் குரு பகவானுக்கு கொண்டைக்கடலை மலை சாட்சி வணங்குங்கள். நிச்சயம் வாழ்க்கையில மென்மேலும் நன்மைகள் நடக்கும். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த பதிவு சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.